வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுஜன பெரமுனவில் இணைந்தால் வேட்பு மனு, சாகர காரியவசம் அதிரடி அறிவிப்பு. சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு குகதாசன் நியமிப்பு, வெளியான வர்த்தமானி. சமூக ஊடகங்களில் வெளிவரும் போலி கடிதம், பொதுமக்கள் ஏமாற வேண்டாம், போலீசார் எச்சரிக்கை. நைனாதீவுக்கு பொருட்கள் ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்து விபத்து, ஒருவர் மரணம். லயன் குடியிருப்பில் திடீர் தீ பரவல், இருவர் சாவு, அதிகாலையில் பதற்றம். இனி தேர்தலில் போட்டியிட மாட்டேன், மகனை களமிறக்கும் மைத்திரி அதிரடி அறிவிப்பு. மேல் வடமாகாணங்களில் டெங்கு நோய் பரவும் அபாயம், 10 மரணங்கள் பதிவு. ஜனாதிபதி தலைமையில் 1706 பட்டதாரிகளுக்கு இன்று ஆசிரியர் நியமனம். ஆசிரியர் தாக்கியதால் பாடசாலை செல்ல மறுக்கும் மாணவன், தமிழர் பகுதியில் சம்பவம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து விலகி பொதுஜன பெரமுன கட்சியில் அங்கம் வகிக்கும் பட்சத்தில் அவருக்கு ஜனாதிபதி வேட்பு மனுவை வழங்குவது குறித்து பரிசீலிக்கலாம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் தாம் குறிப்பிட்ட ஒருவரை முன்வைக்கவில்லை எனவும் எந்த நேரத்திலும் சரியான நபரை முன்வைக்கலாம் எனவும் தமது கட்சி மொட்டு சின்னத்திலே வேட்பாளரை முன்வைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் கோதாசனின் பெயரை அறிவித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் காலமானதால் 9வது நாடாளுமன்றத்தில் ஆசன வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டது. இதற்கமைய இறுதியாக இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெறப்பட்ட விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசன் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் 16,170 விருப்பு வாக்குகளை பெற்றுள்ள சண்முகம் குகதாசன் இரா சம்பந்தனின் மறைவை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவராக குகதாசன் நியமிப்பது என்று மத்திய குழு தீர்மானம் எடுத்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
மறைந்த இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தனின் நினைவேந்தல் நேற்று யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மாவை சேனாதிராஜா இவ்வாறு தெரிவித்தார். திருகோணமலை எனும் பிரதேசத்தில் தமிழர்களுடைய தலைநகரம் நில ஆக்கிரமிப்புக்குள்ளாகி சிங்களமயமாகி பௌத்த மதமாகி இருக்கிற இந்த காலகட்டத்தில் விடுதலைக்காக எங்கள் கொள்கையினை நிலைநாட்டிய எங்கள் பெரும் தலைவர் இரா சம்பந்தனை இழந்திருக்கிறோம். அடுத்ததாக திருகோணமலை மாவட்டத்தின் குகதாஸ் அதிவிருப்பு வாக்குகளை பெற்றதன் காரணமாக அவரை அடுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக தெரிவு செய்வதற்கு மத்திய செயற்குழு தீர்மானித்திருக்கிறது. மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் அவர்களது இறுதிக்கிரியை எதிர்வரும் 7ஆம் தேதி இடம்பெற்றதன் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மத்திய செயற்குழு ஒன்று கூடி குறித்த வெற்றிடத்திற்கு குகதாசை நியமிப்பது என எண்ணியுள்ளோம். தேர்தலிலே திருகோணமலை மாவட்டத்தில் மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆகிய இரா சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கூடுதல் வாக்குகளை குகதாஸ் பெற்றதன் காரணமாகவும் அவரை நியமிப்பது என்று மத்திய குழு தீர்மானம் எடுக்கும் என நினைக்கிறேன் என்றார்.
சமூக ஊடகங்களில் வெளிவரும் போலி கடிதம் தொடர்பில் போலீஸ் தலைமையகம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
குறித்த கடிதமானது மஞ்சள் பின்னணியில் நீல நிற போலீஸ் கையொப்பத்துடன் போலீஸ் உத்தியோகபூர்வ சின்னத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி வெளியிடப்பட்டதாக தோன்றும் வகையில் இந்த கடிதம் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இக்கடிதமும் அதன் உள்ளடக்கமும் முற்றிலும் போலியான கடிதம் எனவும் இலங்கை போலீசாரோ அல்லது அதனுடன் இணைந்த நிறுவனங்களினாலோ இவ்வாறான கடிதம் எதுவும் வெளியிடப்படவில்லை எனவும் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் எனவும் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் போலி கடிதம் மற்றும் இணையத்தில் கடிதம் பிரசுரம் செய்யப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
நாடு தொடர்பிலும் நாட்டு மக்கள் தொடர்பிலும் சிந்தித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட முன்வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
காலியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து மக்களை மீட்டெடுத்த தேசிய தலைவர் தற்போதைய ஜனாதிபதி. நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய போது அவரும் நாட்டை பொறுப்பேற்க முன்வராத சந்தர்ப்பத்தில் பாரிய சவாலுக்கு மத்தியில் நாட்டை பொறுப்பேற்று மக்களை நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்தவர். எனவே நாடு தொடர்பிலும் மக்கள் தொடர்பிலும் சிந்தித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட முன்வர வேண்டும். ஜனாதிபதி முன்னெடுத்து வரும் பொருளாதார அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் மாத்திரமின்றி நாட்டின் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு வழங்கி செயல்படுகின்றனர் என வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவுக்கு பொருட்கள் ஏற்றி சென்ற படகு ஒன்று கவிழ்ந்ததில் ஒருவர் கடலில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்ததுடன் மூவர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர்.
குறிகட்டுவானுக்கும் நயினாதீவுக்கும் இடையில் பொருட்கள் ஏற்றி இறக்கலில் ஈடுபட்ட படகு ஒன்று 4 தொழிலாளர்களுடன் நேற்று நடுக்கடலில் கவிழ்ந்துள்ளது. இதனால் படகில் பயணித்த நால்வரும் கடலில் வீழ்ந்துள்ளனர். அவர்கள் கரையை நோக்கி நீந்திய வேளை கிராம மக்களின் உதவியுடன் மூவர் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் புங்குடுதீவு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எட்டியாந்தோட்டை பொலல்லேகம பிரதேசத்தில் லயன் குடியிருப்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விபத்தானது இன்று அதிகாலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இதன்போது லயன் குடியிருப்பொன்றில் தங்கியிருந்த 60 வயதுடைய ஆணும் 50 வயதுடைய பெண்ணும் தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்தில் 3 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் தெரியவராத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலோ பொது தேர்தலிலோ தான் போட்டியிடப் போவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியாக கடந்த 2015ஆம் ஆண்டு பதவியேற்றதை தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில்தான் இந்த விடயத்தை ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது மைத்திரிபால சிறிசேன கூறியுள்ளார். இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களில் தான் வேட்பாளராக களமிறங்காவிட்டாலும் அரசியலில் இருந்து ஓய்வு பெறப்போவதில்லை. இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பான தனது அரசியல் நடவடிக்கைகளில் தான் தொடர்ந்து ஈடுபடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பொலன்னறுவை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தனது மகன் தம்ம சிறிசேன எதிர்வரும் தேர்தலில் களமிறங்குவார் என மைத்திரிபால சிறிசேன கூறியுள்ளார்.
மேல் மற்றும் வடமாகாணங்களில் டெங்கு நோய் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இவ்வருடத்தின் ஜனவரி மாதத்தில் இருந்து ஜூன் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் 28,239 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 6,344 டெங்கு நோயாளர்களும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3,974 டெங்கு நோயாளர்களும், ஹம்பகா மாவட்டத்தில் 2,820 டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 10 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
475 புதிய வைத்தியர்கள் மட்டுப்படுத்தப்பட்ட பயிற்சியினை ஆரம்பிப்பதற்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் கொழும்பு பல்கலைக்கழக வைத்திய பீடத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது.
இவ்வாறு நியமனம் கிடைக்கப்பெற்ற புதிய வைத்தியர்கள் நாடு பூராகவும் உள்ள 68 அரசாங்க வைத்தியசாலைகளில் ஒரு வருட பயிற்சிக்காக இணைப்பதற்கு சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டு வைத்தியம் பீடங்களில் 5 வருட காலம் கல்வி செயற்பாடுகளை வெற்றிகரமாக பூர்த்தி செய்த வைத்தியர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவை வழங்குவதற்கும் சுகாதார அமைச்சகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ஒரு வருட கால மட்டுப்படுத்த பயிற்சியை வெற்றிகரமாக பூர்த்தி செய்யும் வைத்தியர்கள் இலங்கை மருத்துவ சங்கத்தில் முழுமையான பதவிக்கு உட்படுத்தப்பட்டு தொடர்ந்தும் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது.
தேசிய பாடசாலைகளுக்காக இன்றைய தினம் 1706 பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்கப்படவுள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அலரி மாளிகையில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளது. அதே நேரம் இலங்கை கல்வி நிர்வாக சேவை தரம் 3க்காக 60 நியமனங்களும் இன்றைய தினம் வழங்கப்பட உள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சர்வதேச சமூகம் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும், ஆனால் இலங்கையில் உள்ள சில தரப்பினர் தமது அரசியல் இலக்குகளுக்கு அதனை நம்பிக்கையுடன் பார்க்க மறுத்துவிட்டதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறித்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு நாடு என்ற வகையில் மிகவும் வருந்தத்தக்க விடயம் என்பதை கூற வேண்டும். இது தொடர்பான புரிதல் இல்லாத காரணத்தால் தான் நாம் செய்த பணிகள் குறித்து சில தரப்பினர் இவ்வாறு கூறுகிறார்கள் என்றுதான் முதலில் நினைத்தோம். ஆனால் அந்த கருத்துக்கள் குறுகிய அரசியல் நோக்கங்களால் கூறப்பட்டவை என்பது இப்போது தெளிவாகிறது. அரசியலையும் மற்றும் பொருளாதாரத்தையும் கலந்து நாட்டின் முன்னேற்றத்தை சீர்குலைப்பவர்களின் நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டன் மதிப்பீட்டின் பிரகாரம் நாட்டின் பணவீக்கத்தில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அந்த வகையில் கடந்த மே மாதம் 0.9% பதிவாகியிருந்த பணவீக்கம் ஜூன் மாதம் 1.7% உயர்வடைந்துள்ளது. அதன்படி கடந்த மே மாதம் 0 பதிவான உணவு பணவீக்கம் ஜூன் மாதத்தில் 1.4% உயர்வடைந்துள்ளது. மே மாதம் 1.3% பதிவான உணவல்லா பணவீக்கம் ஜூன் மாதத்தில் 1.8% உயர்வடைந்தன. இதற்கு உணவுப் பொருட்களின் விலைகள் மற்றும் உணவல்லா பொருட்கள் சேவைகளின் விலைகள் கட்டணங்களில் அவதானிக்கப்பட்ட அதிகரிப்பு காரணமாக அமைந்துள்ளது. மேலும் கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டனின் மாதாந்த மாற்றம் ஜூன் மாதத்தில் 0.77% பதிவாகியுள்ளது. பொருளாதாரத்தின் அடிப்படை பணவீக்கத்தை பிரதிபலிக்கின்ற மைய பணவீக்கம் கடந்த மே மாதத்தில் பதிவான 3.5% இருந்து ஜூன் மாதத்தில் 4.4% உயர்வடைந்துள்ளது.
முல்லைத்தீவு கல்வி வலயத்துக்கு உட்பட்டு பாடசாலை ஒன்றில் தரம் 9 கல்வி கற்கும் மாணவனின் தலையில் ஆசிரியர் தாக்கியதால் பாடசாலை செல்வதற்கு மாணவன் மறுப்பு தெரிவித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 19ஆம் தேதி குறித்த பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவர் மீது ஆசிரியர் தலையில் தாக்கியுள்ளார். இந்நிலையில் குறித்த மாணவன் பாடசாலை செல்வதற்கு மறுப்பு தெரிவித்து வரும் நிலையில் சம்பவத்துடன் தொடர்புபட்ட ஆசிரியருடன் பெற்றோர் சந்திப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அதிபர் குறித்த ஆசிரியருடன் தாம் பேசுவதாக தெரிவித்ததாக பெற்றோர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் தமது பிள்ளைக்கு இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் குறித்த ஆசிரியர் தம்முடன் கலந்துரையாடாத நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீசாருக்கு தகவல் தெரியப்படுத்திய நிலையில் போலீசார் நேற்றைய தினம் குறித்த மாணவனையும் பெற்றோரையும் போலீஸ் நிலையம் அழைத்து விசாரித்துள்ளனர். இதன்போது குறித்த மாணவனை வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு போலீசார் அறிவுறுத்தல் வழங்கியதாக பெற்றோர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
தென்னிந்திய பிரபல நடிகர் விஜய் தேவரகொண்டாவின் VT 12 திரைப்படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்புகள் இலங்கையில் தொடங்கவுள்ளதாக படக்குழுவினர் அறிவித்துள்ளனர்.
ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாக உருவாகும் இப்படத்திற்கு தற்காலிகமாக VD12 என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. கௌதம் தின்னூரியின் இயக்கத்தில் உருவாகும் இப்படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்புகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முழுவதும் பல்வேறு நகரங்களில் படக்குழுவினர் படப்பிடிப்பை நடத்த உள்ளனர். இதன்போது சில அதிரடி காட்சிகள் படமாக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் விஜய் தேவரகொண்டா மற்றும் கௌதம் தின்னனூரி உள்ளிட்ட குழுவினர் இந்த வாரம் இலங்கைக்கு வருகை தர உள்ளனர். சுமார் 20 முதல் 30 நாட்கள் படப்பிடிப்பு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. VD11 படம் பற்றிய மேலதிக விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் இந்த ஆண்டு இறுதியில் திரைப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.